அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி திறனை ஊக்குவிக்கும் வகையில் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் சொந்த செலவில் இலவச கல்வி சுற்றுலா அழைத்து சென்றார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் ஊராட்சியில் கடந்த ஆண்டு நாள்காட்டி வழங்கும் போது நன்றாக படிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து இலவச கல்வி சுற்றுலா அழைத்து செல்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அச்சிடப்பட்ட நாள்காட்டியை வழங்கி புதிய திட்டத்தினை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் பொதுமக்களிடையே அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் படூர் ஊராட்சியில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கல்வி சுற்றுலா செல்வதற்கு ஆர்வம் காட்டிய நிலையில் அதில் நன்றாக படிக்கும் 27 மாணவர்களை தேர்வு செய்து புதுடெல்லியில் உள்ள சுற்றுலா தலங்களை காண்பதற்கு மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை மற்றும் படூர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் இணைந்து ஏற்பாடு செய்து தனி வாகனத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்று ரயில் மூலம் புதுடெல்லிக்கு 27 மாணவர்களும் அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு தனியார் நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டு 4 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. அதில் புதுடெல்லியில் உள்ள முக்கிய இடங்களான இந்தியா நுழைவாயில், தாஜ்மஹால், செங்கோட்டை, ரிசர்வ் வங்கியின் தலைமை அலுவலகம், குடியரசுத் தலைவர் மாளிகை, பாராளுமன்றம் உள்ளிட்ட இடங்களை மாணவர்கள் சுற்றி பார்த்து மகிழ்ந்தனர்.